ஹலோ, மாலையபட்சம் முடிஞ்சாச்சு. அடுத்தாப்புல Navratri. நவராத்திரிக்கு 9 நாளைக்கு 9 வகையா நான் வந்து நெய்வேத்தியத்துக்கு ரெண்டு ரெண்டா பண்ணி ரிலீஸ் பண்ண போறோம். தேவைப்படுறவா அதை பாருங்கோ. இது வந்து நான் கம்பல்சரி கிடையாது, இதை தான் பண்ணுங்கன்னு நான் சொல்லல. மலையத்தனை சாமிக்கு கடுகத்தனை கற்பூரம் போதுன்னு எங்க அம்மா. அந்த கடையா நமக்கு என்ன சௌகரியமோ அவ வழக்கம் என்னவோ அதை பண்ணுங்கோ. என்ன துளி பானகத்தை கரைச்சி வச்சா கூட அம்பாள் ஏத்துப்பா. நமக்கு மெயின் வந்து சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் படிப்போம். மற்றபடி எல்லா ஸ்லோகங்கள், அம்பாள் ஸ்லோகங்கள்லாம் படிப்போம். பாட்டு பாட தெரிஞ்சாலும் பாட போறோம், அவ்வளவுதான். அதுதான் மெயினே தவிர ஒரு 4 புஷ்பத்தை அம்பாளுக்கு போட போறோம், இதுதான் முக்கியம். மற்றபடி நீங்க இதை தான் பண்ணுங்கன்னு நான் யாரையுமே கம்பல் பண்ணல, ஒரு ஐடியா தான் கொடுக்குறேன். தேவைப்பட்டா நீங்க அதை பாருங்க. போன வருஷம் இதே மாதிரி நான் வந்து நிறைய சுண்டல் வகையெல்லாம் டிஃப்ரெண்டா எல்லாம் போட்டிருக்கேன். தேவைப்படுறவா கீழே லிங்க் கொடுப்பா, அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டே எடுத்த உடனே அம்பாளுக்கு ஒரு பால் பாயசம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுவும் ஒரு கட்டாமிட்டா சுண்டல். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். காராமணி வச்சு பண்ண போறேன். பால் பாயசத்துக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இந்த பால் பாயசம் எதுல பண்ண போறேன்னா, சின்ன ஜவ்வரிசி, பாயச ஜவ்வரிசினே உங்களுக்கு கிடைக்கிறது. நைலான் ஜவ்வரிசின்வா, அது சின்ன சைஸ்ல இருக்கும். அது கிடைச்சா வாங்கிக்கோங்க, கிடைக்கலன்னா பெரிய ஜவ்வரிசியில கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இது பாருங்க, இந்த நைலான் ஜவ்வரிசி. இது இந்த 1 லிட்டர் பாலுக்கு இந்த மீடியம் கரண்டியால ஒன்னே ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இது போதும். திக்கா வேணுங்கிறா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்ல இன்னும் தண்ணியா வேணுங்கிறவா குறைச்சு போட்டுக்கோங்க. இதுல அடுத்து பால் 1 லிட்டர் காய்ச்சி வச்சிருக்கேன். இப்போ அதுலதான் அந்த இதை வேக விட போறேன் ஜவ்வரிசியை. நெய் இந்த முந்திரி வறுக்கிறதுக்கும் இந்த ஜவ்வரிசியை பொரிக்கிறதுக்கும் முந்திரி, இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போடும்போது சொல்றேன் நான் உங்களுக்கு. எப்பயுமே இந்த பால் பாயசத்துக்கு நல்ல கனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. நான் இந்த பேன் எடுத்துட்டு இருக்கேன். இதுல ஃபர்ஸ்ட் இந்த முந்திரியை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரே பாத்திரமா ஆயிடும் இல்லையோ. முந்திரி போடணும்னு கூட அவசியம் இல்லை, சும்மா நம்ம அந்த ஜவ்வரிசி போடுறோம் இல்லையா, அதனால 2 போடலாமேன்னு போடுறேன். பொரிஞ்சாச்சு, எடுத்துடுறேன். முந்திரியை வறுத்த நெய்யோட இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க நல்லா தாராளமா. இது பொரியணும், போட்டவொடனே புஷ்ஷுன்னு பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்க, நல்லா அந்த நெய் காஞ்சு விட்டா ஹீட் ஆகணும் நல்லா. அப்போ இந்த ஜவ்வரிசியை போட்டுடலாம். இந்த பாருங்க, போட்ட உடனே இப்படி பொரியணும், அப்பதான் சீக்கிரம் வேகும். அவ்வளோ நெய் வேண்டிருக்கு பாருங்க, அதுலேயே இருக்கட்டும். அந்த நெய் இருந்தாலும் பரவாயில்ல. வந்து இப்போ அடுப்பை சின்னதாக இருக்குன்றோம் நல்லா, ஏன்னா அது வந்து காஞ்சிட போகிறது. நன்னா இந்த மாதிரி பொரியணும் எல்லாம் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்புறம் ஒன்று வெந்து வேகாமையா இருக்க போகிறது. அது வேற. இந்த பாலை விடுற இதில் தான் வேக போடுறது. மெதுவாக விடுங்க, ஆவி அடிக்கும் பிகினர்ஸ்லாம்.
இப்போ பாருங்க, நான் 1 லிட்டர் பாலையும் விட்டுட்டேன். இதை வேற அடுத்த அடுப்புக்கு மாத்துறேன். நல்லா கொதிக்கிறதா? இப்போ அடுப்பை சின்னதாக்கிடுங்க. வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. பக்கத்து அடுப்பில் ஏதாவது கடுகு மிளகா ஏதாவது தாளிச்சு கொட்டெல்லாம் வச்சுக்காதீங்க, ஏன்னா இதில் படும். இல்லாட்டா இதை லைட்டாக மூடிக்கணும், இல்லைன்னா பொங்கும் வேற, பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து நான் வந்து இந்த கட்டா மீட்டா சுண்டல் ஒன்று பண்ண போறேன்னு சொன்ன பாருங்க, காராமணியை வச்சு. அதுக்கு தேவையான சாமான்கள். இந்த காராமணி இதை நான் என்ன பண்ணேன்னா ராத்திரியே ஊற வச்சுட்டேன். டே டைம்ல நான் இப்போ சுண்டல் பண்றதால அப்படி ஊற வச்சுட்டாலும் ஈஸியாக ஊறிடுத்து. நீங்க சப்போஸ் மறந்துட்டேன்னாக்க எல்லாருக்குமே தெரியும், இதை ஒரு எல்லாம் சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு வெந்நீரை விட்டு ஒரு மணி நேரம் வச்சுட்டு வேக விட்டேன்னா நிமிஷமா வெந்துடும். இதுல துளி உப்பு போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு வேக விட்டு வச்சிருக்கேன். இந்த சுண்டலுக்கு வந்து தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த சுண்டலுக்கான மேல் பொடி சொல்றேன் பாருங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுட்டேன்னா 2 நாளைக்கு கூட வச்சுக்கலாம், வேற எதுக்காக கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா. நீங்க பண்ற அளவுக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. நான் இந்த இதுக்கு இந்த காரம் போதும் எங்காத்துக்கு. இதுல பாருங்க, சின்ன சுண்டக்காய் அளவு புளி, அப்புறம் 1 ஸ்பூன் வெல்லம், எந்த வெல்லமும் எடுத்துக்கோங்க, நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அப்புறம் எங்கிட்ட இன்னைக்கு கொப்பரை இருக்கு, இதுல கொப்பரை போட்டா நல்லா இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆகும் அதோட வறுத்து போட்டா. அப்படி இல்லாதவ வந்து கடைசியில தேங்காவை வந்து நெய்யில வறுத்து பொரிச்சு அந்த சுண்டல் சாதாளிக்கிறோம்ல அப்போ போட்டுக்கோங்க. அப்புறம் கசகசா போட்டால் நல்லா இருக்கும். இந்த கசகசா வந்து நிறைய தான் காஸ்ட்லி. அது இந்த மாதிரி பேக்கெட் வாங்கிக்கோங்க, 10 ரூபாய் தான் இது. இந்த சுண்டலுக்கு இது போதும், நம்ம பண்ற சுண்டலுக்கு இந்த அளவு இருந்தால் போதும். இது அதனால தான் பேக்கெட்டோட காட்டுறேன் உங்களுக்கு. தாளிச்சு கொட்டச்ச கடுகு வேணும்னா உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான். இதை எதில் வறுக்க போறேன்னா நெய்யில் வறுத்துக்கோங்க. சும்மா பட்டும் படாமலுமா வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் நெய் விட்டு வறுத்தாலே எதேஷ்டம் அதுக்கு. இப்போ வானலியை ஃபஸ்ட்டு அடுப்பில் போட்டு காய வைப்போம். ஒரு குட்டி ஸ்பூனில் துளி தான் விட்டுருக்கேன் பார்த்தீங்களா. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, இந்த புளியை வந்து இதுலேயே பிச்சு பிச்சு போட்டுடலாம், அதுவும் பொடியாயிடும். 2 வரமிளகா, கடைசியில் இந்த கசகசா போட்டுப்போம். அப்படி கசகசா வேணாங்கிறவ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்டால் நல்லா இருக்கு. நான் பார்த்தீங்களா அதில் நெய்யே தெரியல பாருங்க, சும்மா அது மணத்துக்காக தான் போடுறது. இந்த கொப்பரையை போட்டுடலாம் அதில் போதும். அடுப்பு அணைச்சிடலாம். இந்த சூட்லேயே இந்த கொப்பரையெல்லாம் கொஞ்சம் இதுவாகிடும். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை கடைசியில் அந்த ஈரம் போகிறதுக்காக. இப்போ இதை ஆற வைக்கிறேன். ஆற வச்சுட்டு தான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதை ஆறி எடுத்து இதை நான் பொடிச்சுட்டு வரேன். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் இந்த மாதிரி குறை குறைப்பாக அந்த எல்லாத்தையும் பொடிச்சுட்டேன். இப்போ நம்ம சுண்டல் பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சு வானொலி போட்டிருக்கேன். இப்போ நான் தாளிச்சு கொட்டை போகிறதால இந்த பாயசம் அங்கே வச்சிருந்த பாருங்க, அதை தள்ளி அந்த பக்கம் வச்சுட்டேன் பாருங்க. ஏன்னா ஒரு கடுகு வெடிக்கும், இந்த காரம் ஏதாவது படும், எனக்கு பயம். அதனால அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, 2 உளுத்தம் பருப்பு, பெருங்காய பொடி எண்ணெயில் போட்டால் மணமாக இருக்கும். அப்புறம் இந்த காராமணி. நான் மஞ்சள் பொடி போடுறதுக்கு வேக வச்சு போட்டிருக்கலாம், வேகும் போதே நான் மறந்துட்டேன், அதனால இப்போ போடுறேன் மட்டா.
இப்போ இந்த பொடி போட போறேன். 2 கருவேப்பிலை. இதுக்கு கொஞ்சோண்டு மேல் உப்பு போடணும் இல்லையா, அது வெந்தத்துக்கு போட்டாச்சு. சொட்டு மேல் உப்பு. நல்லா அப்படி பரட்டின உடனே இந்த வெல்லம் நல்லா ஒரு ஸ்பூன் இதுக்கு. அதுக்கு தான் இதுக்கு கட்டா மிட்டான்னு காரம், புளிப்பு, உப்பு, இனிப்பு எல்லா சுவையும் இருக்கு பாருங்க. ரொம்ப ஜோராக இருக்கும் அது. அவ்வளோதான், அடுப்பு அணைச்சிடலாம். இதை வேற பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். இப்போ இந்த பால் பாயசம் ஒரு அரை மணி நேரமா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுரும். இதை பாருங்க, அது நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுல சர்க்கரை போட போறேன். அந்த கரண்டியாலேயே பாருங்க, 2 3 கரண்டி போட்டிருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை கொஞ்ச நேரம் கொதிக்கணும். சிம்மில் வச்சு அதை கொதிக்க விட போறேன். இப்போ இதே பால் பாயசம் ரெடி. இப்போ இதுல உங்களுக்கு ஏலக்காய், ஜாதிக்காய் பிடிச்சா ஜாதிக்காய், குங்குமப்பூ பிடிச்சா குங்குமப்பூ, அப்புறம் இந்த முந்திரி போடுறா முந்திரி, வேண்டாங்கிறா விட்டுருங்கோ. அவ்வளோதான். அது பண்ணிட்டா ரெடி ஆகிடும். நான் இன்னைக்கு சர்க்கரையை வந்து கேரமலைஸ் பண்ணி விட போறதால இதெல்லாம் போட போறதில்ல. இப்போ அந்த கேரமலைஸ் எப்படி பண்றதுன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுக்கு பாருங்க, ஒரு அரை கரண்டி சர்க்கரை எடுத்து போட்டு சிம்மில் தான் வைக்கிறேம்மா நான். ஏன்னா உடனே அது வந்து இதுவாயிடும் இல்லையா. கனத்த வால்னியா வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒட்டிட்டா அதை கூட எடுத்து விடுங்க. இது மெல்ட் ஆகட்டும் நல்லா. இப்போ இதை பாருங்க, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிருக்கா. இதுல என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்பூன் ஜலத்தை விட்டுருங்க. அணைச்சுடலாம் இப்போ அடுப்பை. இப்போ இதை எடுத்து இந்த பால் பாயசத்தில் விட்டுருவோம். இதனோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும், அதுக்காக தான் இப்படி பண்றது. இது கூட கரைஞ்சிடும். இந்த கரண்டியை பால் பாயசத்துலேயே போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கரைஞ்சிடும். அப்படி கட்டியா இருந்தா கூட அப்படியே அந்த சூட்டுக்கு இலகிக்கும் பாருங்க. நான் வந்து இப்போ இந்த பால் பாயசத்தை அணைச்சாச்சு, அணைச்சுட்டு தான் பண்றேன் அந்த வேலையெல்லாம். நல்ல வாசனை அந்த கேரமலைஸ் பண்ணதால. முந்திரி வேணுங்கிறவா போடுங்க, நான் இன்னைக்கு போடுறேன், வேண்டாதவா விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா அடுப்பை. இன்னும் கொஞ்ச நேரம் ஆக ஆக இது வந்து கொஞ்சம் இறுகின்றோம். கொஞ்சம் சப்போஸ் கெட்டியாச்சுன்னா மத்தியானம் குடிக்கிறவெல்லாம் பாலை சுட வச்சு அதில் கலந்து குடிச்சுக்கோங்க. இப்போ இந்த பால் பாயசம் ரெடி ஆயிடுத்து. எல்லாரும் பால் பாயசமும் இந்த கட்டாமிட்டா சுண்டலும் பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியத்தை பண்ணுவோம். லலிதா சஹஸ்ரநாமத்தை முடிஞ்சவா படிங்கோ. நான் வந்து இந்த 9 நாளும் பண்ண போறத சுண்டல், இந்த ஸ்வீட் வகையெல்லாம் வந்து ஆர்டரெல்லாம் பண்ணல. திங்கக்கிழமை கோதுமை பண்ண, செவ்வாய்க்கிழமை அதை பண்ணலாம் நான் பண்ணலம்மா. செவ்வாய் வெள்ளி மட்டும் மெயினாக வெள்ளிக்கிழமை புட்டு பண்ண போறேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு சக்கரை பொங்கல் எப்படியும் சஹஸ்ரநாமம் படிக்கச்சா நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம், ஒரு வடையோ சக்கரை பொங்கலோ. அதனால அது பண்ணலாம். மெயினாக அது 2 நாள் தான் நான் அதை இது பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி மீதி நாள்லாம் நான் இஷ்டத்துக்கு தான், எனக்கு தோணித்து தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி ஆர்டராக பண்ணுறவா பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.